கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்கள் முழுவதுமாக இந்த காலை வேளையில உங்களுக்கு கிடைப்பதாக. நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு புதிய வழியையும் புதிய காரியத்தையும் கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமா கொடுப்பார். நம்பிக்கையோட எழுந்திருச்சு நம்பிக்கையோட தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம்பிக்கையோட தொழுது கொள்ளுங்க. இன்னைக்கு ஒரு அற்புதம் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, ஏசாயா 62:4 இவ்வண்ணமாக சொல்லுது, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி. என்னவா இருக்கிறாரா? கர்த்தர் உங்கள் மேல பிரியமாய் இருக்கிறாரா? உங்க இதயத்துல கை வச்சுக்கோங்க, நீங்க சொல்லுங்க, கர்த்தர் உன்மேல பிரியமா இருக்கிறார் அப்படின்னு உங்க இருதயத்துக்கு சொல்லுங்க. ஏன்னா இந்த பாலா போன இதயம் எப்பயுமே யாராவது ஒருத்தவங்க பிரியமா இருக்கணும் நம்ம மேல அப்படின்னு நினைக்குது. அது இந்த வானத்தையும் பூமியும் சகல காரியங்களும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல பிரியமாய் இருக்கிறார். அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொன்னாலே உங்க வாழ்க்கையில மிக பெரிய நன்மைகள் நிச்சயமாக வரும். ஆண்டவரே உங்க மேல பிரியமா இருக்கிறார்னா இந்த உலகத்துல இருக்கிற மனுஷர்களுடைய பிரியம் எதற்கு? மனுஷங்களுடைய பிரியம் எல்லாம் ஒரு நாளைக்கு பிரிவை கொண்டு வரும். தேவனுடைய பிரியம் என்னைக்குமே உங்களுக்கு தீர்க்காயுசும் நலமான காரியங்களும் நன்மையான காரியங்களையும் இந்த உலகத்துல யாரும் நினைச்சு பார்க்க முடியாத ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை அது கொடுக்கும். என் அன்பு பிள்ளைகளே, மனிதர்களுடைய பிரியம் உங்களுக்கு அவசியம் இல்லாதது, தேவனுடைய பிரியம் அவசியமானது. இந்த மனிதர்களுடைய பிரியத்துக்காக நீங்கள் ஓடினது, காத்து கொண்டிருந்தது, நினைச்சு கொண்டிருந்தது, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே ஒரு பெரிய பெரிய கசப்பான, மறுக்க முடியாத, அதை வந்து நினைச்சு, அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பயங்கரமான அடி உங்களுக்கு கண்டிப்பா விழுந்திருக்கும். என் அன்பு பிள்ளைகளை, இந்த காலை வேலை சொல்றேன். நான் ஏன் தெரியுமா எப்பயுமே நீங்க யோசிக்கணும், ஏன் காலையில வேலை காலையில வேலை சொல்றாருன்னா, நீங்க காலையில இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தினேன். ஏன் காலையில இருக்கிறீங்க ஞாபகப்படுத்துறேன்னு கேளுங்க. நேற்று தூங்குனீங்க, இப்ப உயிரோட எழுந்துச்சு காலையில இருக்கிறீங்க. அதனால தான் நான் வீடியோல 3-4 தடவை இந்த காலை வேலைன்னு சொல்லிடுவேன். நான் இனிமேல காலை வேலையிலன்னு சொல்லும் பொழுது நீங்க நினைக்கணும் நம்ம உயிரோட இருக்கிறோம், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காருன்னு சொல்லி. சரியா? என் அன்பு பிள்ளைகளே, மனிதர்களுடைய பிரியத்தை நாடி ஓடாதீங்க. மனிதருடைய பிரியம் உங்கள் வாழ்க்கையில ஒரு நாள் பிரிவை கொண்டு வரும்.
நெக்ஸ்ட் இந்த உலகத்தையே விட்டு பிரிஞ்சு போகிற ஒரு நாள் நிச்சயமாக வந்துவிடும். கர்த்தர் உன்மேல பிரியமா இருக்கிறார். யார் உன்மேல பிரியம் வச்சானா வைக்கலனா அதெல்லாம் மண்ணுக்கு ஒப்பானது. தேவன் வைக்கிற பிரியம் உன்னை ராஜ்யத்துக்கும் பரலோக ராஜ்யத்துக்கும் அவரோட கூட அது கொண்டு போகும். இந்த உலகத்துல சகல காரியங்களும் உனக்கு கிடைக்கும். இந்த காலவில் நான் சொல்றேன், உன்மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அந்த பிரியத்தை பிடிச்சுக்கோ. பெரிய ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு புதிய நாள்ல கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவருடைய பெரிய மாற்றம் எனக்கு போதும் நினைச்சு பாரு. இந்த நாள் வசந்தமாக, இந்த நாள் நிம்மதியாக, இந்த நாள் சமாதானமாக. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்றேன், இந்த நாள் அழுகை நாளா இருக்காது. ரொம்ப சமாதானமா, ரொம்ப ரொம்ப சூப்பரா அப்படி போகும். நீங்க, உங்களோட ஃபேமிலி, உங்களோட விஷயங்கள் அப்படி போயிடும். சரிங்களா? மனிதருடைய பிரியம் வேண்டாம், கர்த்தருடைய பிரியம் உங்களோட கூட என்றென்றைக்கும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவரே இணையற்ற நாமத்துல இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அற்புதமான இந்த செய்தி கேட்க வைத்த கிருபைக்கு நன்றி. கேட்ட யாவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் மேல பிரியமா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியக்காரர் கூட உங்கள் மேல பிரியமா இருக்கிறேன். நிச்சயமாகவே என்னுடைய பிரியம் என்பது, என்னுடைய ஜெபம் என்றென்றைக்கு உங்களோட கூட இருக்குதுன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? தொடங்குங்க. இந்த நாளை நல்ல நாளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக.